ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து teachersday அன்னைக்கு, அதாவது செப்டம்பர் 5 போடணும்னு நினச்சேங்க. ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் என்னால் அந்த வீடியோவை பதிவு பண்ண முடியலை. அதனால் பெட்டர் லேட் தென் நெவர் இல்லைங்களா? அதனால் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும், இந்த பதிவை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதனால தாங்க இந்த வீடியோ நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டுருக்கேன். September 5 teachersday. நான் டீச்சராக ஒர்க் பண்ணதால் எனக்கு வந்து இந்த அனுபவம் நிறைய இருக்குது. இந்த teachersdayவோட அனுபவம் நிறைய இருக்குது. ஏன்னா 30 இயர்ஸ் சர்வீஸ் நான் பண்ணியிருக்கிறதால நிறைய சொல்லலாம். ஸ்கூல் அனுபவங்களே நிறைய நான் சொல்லலாம். சிலதெல்லாம் சொல்ல முயற்சிக்கிறேன் நான். இப்போ இந்த teachersdayல ஆரம்பிக்கலாம் நம்ம. இந்த teachersday September 5 வந்தாலே பசங்களுக்கு எதுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோன்றது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் teachersday டீச்சர்களுக்கான டே அது அப்படின்றது எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதை நம்ம வந்து ஸ்கூலில் வந்து அதுக்கு ஒரு செலிப்ரேஷன் வச்சு அதுக்கு ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க, டீச்சர்ஸுங்க ஸ்பீச் கொடுப்பாங்க, பிரின்ஸிபல் ஸ்பீச் கொடுப்பாங்க. ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதை பற்றி higher class students, higher secondary students எல்லாம் ஸ்பீச் கொடுப்பாங்க. அதன் மூலமாக தான் எல்லாருக்கும் வந்து teachersdayனா டாக்டர் ராதாகிருஷ்ணனோட பர்த்டே அப்படிங்கிறது தெரிய வரும். ஏன்னா அவரும் ஒரு டீச்சர். அதனால தான் அந்த teachersdayவை அவர் பெயரில் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்ற விஷயம் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு அன்னைக்கு தான் தெரிய வரும். சில குழந்தைங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமல் போகிறதும் உண்டு. சரிங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த teachersdayவை கண்டிப்பாக அது ஒரு விடுமுறை நாளாகவே அறிவிக்கப்படலை. ஆனால் teachersdayவை ஸ்கூல்லவே ஒரு சில மணி நேரம் செலிப்ரேட் 1 or 2 hours celebrate பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்கு போயிடுவாங்க. நான் படித்த ஸ்கூல்லேயும் சரி, நான் ஒர்க் பண்ண ஸ்கூல்லேயும் சரி, அந்த teachersdayக்கு நல்ல higher secondary students, higher class ஸ்டூடெண்ட்ஸுங்களை டீச்சர்ஸாக அவங்க மாறிடுவாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்டாக மாறிடுவாங்க. அந்த இப்போது நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிளாஸில் நான் ஸ்டூடெண்ட்டோட ஸ்டூடெண்ட்டாக உட்காந்துப்பேன். அதில் ஒரு நல்ல ஒரு ஏபிள் ஸ்டூடெண்ட் வந்து டீச் பண்ணுவாங்க. அதாவது நம்ம என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறோமோ அந்த சப்ஜெக்டை அவங்க டீச் பண்ணுவாங்க. இதை நம்ம பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமான காட்சிங்க இது. நாம் சொல்லிக் கொடுக்குற குழந்தைங்களே நமக்கு எப்படி டீச் பண்ணுறாங்கன்றது நம்மளே கண் கூட பார்க்குறதுன்றது ஒரு சொல்ல முடியாத அனுபவம் அது. அந்த அனுபவத்துக்கு ஈடு எதுவுமே கிடையாது. சில குழந்தைங்க நம்ம எப்படி டீச் பண்ணுறோமோ அதை அப்படியே இமிட்டேட் பண்ணி டீச் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ரொஃபஷன் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் ப்ரொஃபஷன். எப்பவுமே Evergreen profession வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன் தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்ரி இயர் நம்ம ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸை நம்ம பார்க்க நேரிடும். இந்த ப்ரொஃபஷனில் தான் அது ஒரு பெரிய வரம் நான் சொல்லுவேன்.
ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க நேரிடும். நம்ம வந்து குறைந்தது ஒரு 5 கிளாஸாக நம்ம போவோம், அதாவது 5 செக்ஷன்ஸ்க்கு போவோம். ஸோ ஒவ்வொரு செக்ஷனில் ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுக்கோங்களேன். ஒரு நம்ம 5 செக்ஷன் போகிறோம்னாக்கா கண்டிப்பாக ஒரு 200 ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கண்ட்ரோலில் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பேட்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம பார்ப்போம். நான் ஆரம்ப காலத்துலேருந்து பார்க்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒபீடியன்ஸு, அவங்களுடைய பேச்சு, நடவடிக்கை எல்லாமே என்னால் கரெக்டாக சொல்ல முடியுங்க. அந்த அதாவது ஒரு 90s பீரியட்லேருந்து நான் சொல்கிறேன். 93ல் நான் ஜாயின் பண்ணேன். 93லேருந்து நான் பார்த்த ஸ்டூடெண்ட்ஸுங்க அப்படியே ரொம்ப அந்த ஒரு ஸ்டேஜ் 2000 வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டேஜ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்களோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமாக இருக்கும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய ஒழுக்கம், அந்த ஒரு பேட்ச் 2000 அது ஒரு டெக்கேடு இல்லைங்களா? 2000 to 2010 அது ஒரு டெக்கேடு. அந்த 2010லேருந்து 2020 அது ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு 10 இயர்ஸ்க்கு ஒவ்வொரு டெக்கேட் நம்ம பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமாக இருக்கும். ஆனால் டிசிப்ளின் வைஸ் கொஞ்சம் லேகிங் ஆகுது இப்போது. அப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் 2K ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். இதை யாரும் தப்பாகவும் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய எக்ஸ்போஷர், குழந்தைங்களோட எக்ஸ்போஷர் அப்படி இருக்குது. நம்ம வந்து 90s kids எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் கிடையாது, டிவி மட்டும்தான். மொபைலோ இல்லை ஐபேடோ இல்லை வேறு எந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் அவ்வளோவா கிடையாது. அவங்க வந்து டிவிக்கு மட்டும்தான் கொஞ்சம் டிவியில் தான் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஈஸியாக நம்ம வெளில கொண்டு வந்துடலாம். ஆனால் இப்போ இருக்கிற எக்ஸ்போஷருக்கு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அதுலேருந்து வெளில வர்றதுக்கு. ஸோ அதனால் நான் குழந்தைங்களை தப்பு சொல்ல வரல, என்னால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுன்றதை நான் சொல்ல வரேன். அந்த 90s கிட்ஸ்க்கும் இந்த 2K கிட்ஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். யாரையுமே நான் குறைச்சி மதிப்பிடலை. படைக்கும் போது கடவுள் எல்லாருக்குமே ஒரே மாதிரியே தான் அறிவு கொடுத்துருக்காங்க. அதனால குழந்தைங்களுக்குள்ள எந்த வேறுபாடு கிடையாது. அதாவது அவங்க வளர்கிற சூழ்நிலை, அவங்களோட எக்ஸ்போஷர் தான் அவங்கள டிஃப்ரென்ஷியேட் பண்ண வைக்குது. 90s kids and 2K கிட்ஸ்ன்றது ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ண வைக்குது நமக்கு. அப்போது நாங்கள் teachersday செலிப்ரேட் பண்ணும்போது எங்கள் ஸ்கூலில் நான் சொல்கிறேன், நாங்கள் teachersday செலிப்ரேட் பண்ணும்போது 90 கிட்ஸோ அது 2000 கிட்ஸோ யாராக இருந்தாலுமே செலிப்ரேட் பண்ணும்போது டீச்சர்ஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுன்ற எண்ணம் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்க தான் செய்யும். அதனால் சில குழந்தைங்க வந்து வசதியானவங்களாக இருக்கலாம், சில குழந்தைங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற வர குழந்தைங்களா இருக்கலாம், சில பேர் பார்த்தீங்கன்னா லோயர் மிடில் கிளாஸ்லேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸாகவும் இருக்கலாம். இந்த ஸ்கூலில் மட்டும் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை நம்ம பார்க்கலாம், பலவிதமான ஃபேமிலியிலேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸை நம்ம பார்க்கலாம். பண வசதி மிக்க ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னுட்டு ஒரு காஸ்ட்லி கிஃப்ட்டு டீச்சர்ஸ்க்கெலாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. மிடில் கிளாஸ் பசங்களும் ஏதோ தன்னால் முடிஞ்சது கொடுப்பாங்க. லோயர் மிடில் கிளாஸ் குழந்தைங்க கொடுக்க முடியாமல் அந்த teachersday அன்னைக்கு ஸ்கூலுக்கு வராமலே வீட்டிலேயே இருந்திருக்கிற குழந்தைங்கள நான் பார்த்துருக்குறேங்க. காரணம் கேட்கும்போது அவங்க பேரண்ட்ஸுங்க சொன்னாங்க, டீச்சர்ஸ் டேக்கு தான் குழந்தைங்க கிஃப்ட் கொடுக்கும்போது நான் கொடுக்கறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை, அதனால நான் போகமாட்டேன் அப்படி சொல்கிற பேரண்ட்ஸுங்களும் நான் பார்த்துருக்கேன். இது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்தது. இதை எங்களுடைய ஸ்கூல் ஹையர் அத்தாரிட்டிஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு பீரியட் ஆஃப் டைமில் teachersday அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாரும் எந்த கிஃப்ட்டும் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு சர்க்குலர் அனுப்பி வச்சுருந்தாங்க. அதனால் அந்த சர்க்குலரை படித்து ஸ்டூடெண்ட்ஸுங்கக்கிட்ட டீச்சர்ஸ் எல்லாம் ஒரு அவேர்னஸ் கொடுத்தாங்க. யாரும் நம்ம கிஃப்டெல்லாம் கொண்டு வரக்கூடாது, முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் ஒரு ரோஸ் கொடுக்கலாம், ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னா ரொம்ப விலையுயர்ந்த கிஃப்ட் தான் கொடுக்கணுமா என்ன? இல்லைங்க, ஒரு சின்ன பென் கொடுக்கலாம் டீச்சர்ஸுங்களுக்கு. டீச்சர்ஸுங்களுக்கு பென் தானங்களே முக்கியம், அந்த பென் கொடுக்கலாம், தவறு இல்லை. நம்மளுக்கு யாராவது பர்த்டேனா கிஃப்ட் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அதே போல் அவங்களுக்கும் ஒரு டீச்சர்ஸ் டேனா ஒரு கிஃப்ட் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் தவறான எண்ணமே கிடையாது. ஆனால் விலையுயர்ந்த பொருள்களை வந்து teachersday அன்னைக்கு டீச்சர்ஸ்ங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க பாருங்க, அதுதான் தவறு அப்படின்றத நாங்கள் கண்டிச்சோங்க. நாங்கள் கண்டிச்சோன்றது நாங்கள் ஒரு group of teachers with principal நாங்கள் வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்து குழந்தைங்க எந்த கிஃப்ட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். இது நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் டீச்சர்ஸுங்க. ஒரு சில கிளாஸில் என்ன பண்ணாங்க, சில்ட்ரன் எல்லார்கிட்டயும் இருந்து ஒரு 100 ருபீஸ் அப்படின்னு கலெக்ட் பண்ணி 40 into 100 calculate பண்ணிக்கோங்க, 4000. அந்த 4000 ருபீஸ்க்கு என்ன ஒரு பொருள் கிடைக்கும் அப்படின்னு திங்க் பண்ணி ஒரு காஸ்ட்லி வாட்ச் டீச்சர்ஸ்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதாவது அவங்கவுங்க கிளாஸ் டீச்சருக்கு கொடுத்தாங்க. ஒரு கிளாஸில் அப்படி. இன்னொரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து 40 சில்ட்ரனும் 200 200 ருபீஸ் கலெக்ட் பண்ணி, அப்போது 200 into 40 calculate பண்ணுங்கள், 8000. அந்த 8000க்கு ஏதோ அந்த 8000க்கு என்ன கோல்டு கிடைக்குமோ அந்த கோல்டு ரிங்கு வாங்கிட்டு வந்து டீச்சர்ஸ்க்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து இது உண்மையாக நடந்த விஷயம் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, ஒவ்வொரு கிளாஸ்லேயும் பசங்க போட்டி போட்டுக்கிட்டு பணத்தை கலெக்ட் பண்ணி காஸ்ட்லி ஐட்டம்ஸ் கொண்டு வந்து டீச்சர்ஸ்க்கு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய டீச்சர்ஸ் அதில் கிஃப்ட் வாங்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்திலேயே இருந்து முடிஞ்சால் உன்னால் ஒரு சின்ன ஃப்ளவர் கொடு அப்படின்னு கேட்குற டீச்சர்ஸும் இருக்கிறாங்க. சில டீச்சர்ஸ் குழந்தைங்க கொடுக்கும்போது அவங்க மனசை புண்படுத்தக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தோட இந்த கிஃப்டெல்லாம் வாங்கினவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இது எப்படி வெளியில் தெரிய வந்தது எங்களுக்கு இந்த விஷயங்கள்? நான் ஒர்க் பண்ண ஸ்கூல் வந்து மேக்ஸிமம் 2000 அபோவ் சில்ட்ரன் தான் இருப்பாங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ செக்ஷன்ஸ் இருந்திருக்கும்னுட்டு. இப்போ ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்றது கேள்விப்பட்டு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எங்களுடைய ஹையர் அத்தாரிட்டிக்கு, பிரின்ஸிபலுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மறுநாள் teachersday மறுநாள் பார்த்தீங்கன்னா சில பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு லீடர் இருப்பாங்க இல்லைங்களா, யாராவது ஒருத்தர், அவங்க வந்து கலெக்ட் பண்ணி, அதாவது டீச்சர்ஸ் நாலேஜுக்கே தெரியாமல் அவங்களே பணம் சேகரித்து இந்த பொருளை, காஸ்ட்லி பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து டீச்சர்ஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போது மறுநாள் teachersday மறுநாள் சில பேரண்ட்ஸுங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் என்னன்னு தெரிய வந்ததுன்னா, பசங்க வீட்டுக்கு தெரியாமல் பேரண்ட்ஸோட பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதாவது சில பேரண்ட்ஸால தான் ஒரு 10 rupees 20 rupees afford பண்ணலாங்க. ஒரு 100ன்றதே அதிகமான விஷயம்தான். 200 rupees அப்படிலாம் வந்து பசங்க அம்மா அப்பா கேட்டால் தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தெரியாமல் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கலெக்ட் பண்ணுறவன் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே இந்த பணத்தை கலெக்ட் பண்ணி காஸ்ட்லி பொருள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சில கிளாஸில் பார்த்தீங்கன்னா பெரிய கேக்கு ஆர்டர் பண்ணி வந்திருக்கு. இன்னொரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி கிஃப்ட்டு, வாட்சு, ரிங்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. இன்னொரு கிளாஸில் பார்த்தீங்கன்னா இதை விட சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்டிகல்ஸ் வந்து டீச்சர்ஸ்க்கு இறங்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏது குழந்தைங்களுக்கு இவ்வளோ பணம் அப்படின்றது போது ஆச்சரியமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்தது, குழந்தைங்க வீட்டுக்கு தெரியாமல் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை கலெக்ட் பண்ணுறவன் அந்த பணத்தை கலெக்ட் பண்ணி டீச்சர்ஸ்க்கு gift கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில டீச்சர்ஸு காஸ்ட்லி கிஃப்ட்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ஒரு சில டீச்சர்ஸு அக்செப்ட் பண்ணி இருக்கிறாங்க. அந்த மாதிரி gift வாங்கின டீச்சர்ஸ் எல்லாம் தேவையில்லாமல் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க. இதை தவிர்த்துருக்கலாம், டீச்சர் ஆகலே நாமளே தவிர்த்துருக்கலாம் இல்லைங்களா? இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து சொல்லி, அப்புறம் அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுத்து, அப்புறம் அந்த குழந்தைங்க யாருன்னு கூப்பிட்டு, இது ஒரு பெரிய சிக்கலில் தான் கொண்டு போய் முடிச்சதுங்க. அதுக்கப்புறம் தான் சர்க்குலர் போட ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் teachersdayக்கு யாருமே gift கொண்டு வந்து கொடுக்கக்கூடாது. அதாவது இதை நான் சொல்கிறதெல்லாம் 2K students பண்ண வேலைங்க. 90s kids எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா teachersday அன்னைக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு டேபிள் போட்டு அதில் வந்து ஒரு சாக்லேட்டு நிறைய ரோசஸ் இருக்கும். டீச்சர்ஸ் வரும்போது என்ட்ரன்ஸ்லவே ஒரு ரோஸு ஒரு சாக்லேட் கொடுத்து welcome பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் அந்த நான் பார்த்த 90s kids எல்லாம் இப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ப்ரோக்ராம் ஒன்று அவங்களே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வித்தவுட் அவர் நாலேஜ் தான் அதெல்லாம் நடந்திருக்கு. எங்ககிட்ட வந்து பர்மிஷன், பிரின்சிபல் கிட்ட பர்மிஷன் வாங்கி அவங்களே ஒரு ப்ரோக்ராம், ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்களோட பிளான் படி, டீச்சர்ஸோட பிளான் படி, நான் சொன்னேன் இல்லைங்களா, அன்னைக்கு டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்டாக மாறிடுவாங்க. ஸ்டூடெண்ட்டை வந்து ஏதாவது ஏபிள் ஸ்டூடெண்ட், ஏதாவது நல்ல ஸ்டூடெண்ட் வந்து டீச்சராக மாறி லெசன் எடுப்பாங்க.
டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேக் சைடில் உட்காந்துட்டு ஸ்டூடெண்ட் மாதிரியே கவனிப்பாங்க. ஸோ இப்படி தாங்க டீச்சர்ஸ் டேலாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் படித்த காலத்துலையும் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். நான் ஒர்க் பண்ண இடத்துலையும் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். அதுவும் 90s kids இருக்கிற வரைக்கும். 2K kids வந்த பிறகு தான் இந்த பணம் பரிவர்த்தனைலாம் ரொம்ப அதிகமாக இருந்தது 2K kids கிட்ட. சிலர் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சில பேர் கொடுக்க முடியாத பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து சில குழந்தைங்க தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் தேவையற்றதுங்க. ஒரு டீச்சருக்கு ஒரு அபிமானம் காட்டணும்னா கல்வியில் காட்டலாம், நன்னடத்தையில் காட்டலாம், அதாவது ஒழுக்கத்தில் காட்டலாம். டீச்சரை மறக்காத ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது 90s kids நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க எல்லாம் வந்து இப்போ நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து சில பேர் லோக்கலில் இருக்கிறாங்க, சில பேர் வந்து வெளியூரில் இருக்கிறாங்க, சில பேர் அப்ராடில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்றைக்குமே வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து டீச்சர்ஸ் டே அன்னைக்கு விஷ் பண்ணுறாங்க. அதை விட ஒரு சந்தோஷம் என்னங்க இருக்க முடியும்? அதை விட ஒரு பெரிய கிஃப்ட் என்ன இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க ஒரு காலத்தில் வளர்ந்து ரொம்ப பெரியவங்களாகி அப்போ அவங்க ஏர்ன் பண்ணி நம்ம டீச்சர் அப்படி ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க பாருங்க, அதுதாங்க சிறந்த கிஃப்ட். அதை நம்ம தயக்கம் இல்லாமல் வாங்கிக்கலாம். ஆனால் படிக்கிற காலத்திலே பசங்க பணத்தை கலெக்ட் பண்ணி காஸ்ட்லி கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது டீச்சர்ஸுங்க மோஸ்ட்லி டீச்சர்ஸ் யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப வற்புறுத்த குழந்தைங்க ரொம்ப மனசு நோகக்கூடாதுன்றதுக்காக சில பேர் அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதையும் நம்ம தவிர்க்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. சில குழந்தைங்க பாருங்க, அஃபோர்ட் பண்ண முடியாது குழந்தைங்களுக்கு, சில குழந்தைங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது இல்லையா? அவங்கெல்லாம் அந்த டீச்சர்ஸ் டேக்கு வராமலே லீவ் எடுத்திருக்காங்க. டீச்சர்ஸ் டேக்கு லீவு கிடையாது, அவங்களே லீவ் எடுத்திருக்காங்க. நம்ம அடுத்த நாள் நம்ம கேட்கும்போது அவங்க பேரண்ட்ஸுங்க சொல்கிறாங்க, டீச்சர்ஸ் டே அன்னைக்கு கிஃப்ட் கொடுக்க முடியல, அதனால அவன் வர முடியல. இது கேட்கும்போது மனசு ரொம்ப சங்கடப்பட்டதுங்க. என்னை போல எல்லா ஆசிரியருக்கும் இது சங்கடப்பட்டது. அதனால ஆசிரியர்களாகிய நாம தாங்க குழந்தைங்களுக்கு சில நாள் பாடங்களோட சில பாடங்களும் இந்த மாதிரி பாடங்களும் நம்ம கற்றுக் கொடுக்குறது தப்பு இல்லைங்க. நம்ம கிளாஸ் எடுக்கும்போது ஒரு பீரியட் வந்து 45 மினிட்ஸ் வச்சுக்கோங்களேன். அதில் வந்து 40 மினிட்ஸ் நம்ம கிளாஸ் எடுக்கலாம். 5 மினிட்ஸ் ஒரு மாரல் வேல்யூஸ் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த 5 மினிட்ஸ் மாரல் வேல்யூஸ் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் பாருங்க தினமும் அன்றாடம், இதுதாங்க மைண்டில் எப்பவுமே குழந்தைங்களுக்கு நிற்கும். அவங்க பெரியவங்கள் ஆனாலுமே நம்ம சொல்லி கொடுத்த சப்ஜெக்ட் மனசுல நிற்குதோ இல்லையோ, நாம சொல்லி அந்த பீரியட் டைம்ல நாம கொடுக்குற மாரல் வேல்யூஸ் கண்டிப்பா மனசுல நிற்குங்க. அவங்க பெரியவங்கள ஆகும்போது இந்த வேல்யூஸ் எல்லாம் அவங்க நினைவுபடுத்தி பார்ப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வரும்போது அந்த டீச்சர் சொன்னாங்க, அந்த மேடம் சொன்னாங்க அப்படின்ற ஒரு நினைவு அவங்களுக்கு வரும். இதுதாங்க நம்மளுடைய வெற்றி. இப்போ நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இதெல்லாம் எப்படி நான் என்னால் சொல்ல முடியுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதுவும் என்னுடைய அனுபவம் தாங்க. இப்போது 90s kids நான் சொன்னேன் பாருங்க, அவங்கெல்லாம் வந்து இப்போ நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்காங்க. எல்லாருமே நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட நல்ல பதவியில், பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க, வெளிநாட்டிலையும் இருக்கிறாங்க, உள்நாட்டிலையும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கேதர் ஆகிட்டு அந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு ரீயூனியன் வைக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பேட்ச் ரீயூனியன் வைக்கிறாங்க. வைக்கும்போது நம்ம டீச்சர்ஸை இன்வைட் பண்ணுறாங்க. பாருங்கள், நம்ம டீச்சர்ஸுங்களுடைய ஃபோன் நம்பரை கலெக்ட் பண்ணி ஸ்கூலுக்கு போய் ஃபோன் நம்பருங்களை கலெக்ட் பண்ணி அந்த நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணி, மேடம் நீங்கள் சோ அண்ட் சோ அப்படின்னு பேரை சொல்லி கேட்கும்போது நமக்கு ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அவங்க சொல்கிறாங்க, மேடம் நான் என்ன ஞாபகம் இல்லையா, நான் தான் உங்கள் ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அதாவது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். சரி சொல்லுப்பா, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அதெல்லாம் கேட்ட பிறகு சொல்கிறாங்க, மேடம் நாங்கள் 98th batch students வந்து நாங்கள் ரீயூனியன் பண்ண போகிறோம், ஸ்கூலில் பர்மிஷன் வாங்கிட்டோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நம்மளை இன்வைட் பண்ணுறாங்க பாருங்கள். அது நம்ம சொந்தக்காரங்க கூட இன்வைட் பண்ணும்போது அப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமோ இல்லையோ எனக்கு தெரியாதுங்க. ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ரீயூனியனுக்கு இன்வைட் பண்ணும்போது ஒரு ஃபங்க்ஷன் மூட் அன்னைக்கிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். அவ்வளோ அந்த நாளை எதிர்பார்த்து காத்துட்டு உட்காந்துருப்பேன். அப்போது அந்த ரீயூனியனுக்கு கால் ஸ்கூலில் வைக்கும் போதே பசங்க இன்வைட் பண்ணுவாங்க உள்ளேருந்தே. இதை விட என்ன சொல்லணும்னா, அவங்க நம்ம வீட்டு அட்ரஸை வாங்கி நம்ம வீட்டுக்கே வந்து காரில் அழைச்சிட்டு போகிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸு நமக்கு ஒரு அவ்வளோ ஒரு கௌரவம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. இந்த ப்ரொஃபஷனில் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். நான் அனுபவிச்சு தான் நான் சொல்கிறேன். இந்த ப்ரொஃபஷனில் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளை நினைவில் வச்சுக்கிட்டு அந்த ரீயூனியன் ஒரு செலிப்ரேஷனை வச்சு நம்மளை இன்வைட் பண்ணி நம்ம வீட்டுக்கே வந்து காரில் அழைச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். அது எவ்வளோ பெரிய விஷயம். இதுதான் இந்த ப்ரொஃபஷனுடைய ரெஸ்பெக்ட் நாம் சம்பாதிக்கிறதுங்க. நம்ம ஏர்ன் பண்ணுறதை விட இந்த ரெஸ்பெக்ட் ஏர்ன் பண்ணுறோம் பாருங்கள், இதுதாங்க நம்ம வாழ்நாளில் நம்ம சொல்லிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த ரீயூனியனில் அவங்க ஒவ்வொருத்தர் டீச்சரை பற்றி சொல்லி டீச்சரை அழைச்சி அந்த ஸ்டேஜில் கௌரவிக்கிறாங்க பாருங்கள். அதுதாங்க உண்மையான அவார்ட் நான் நினைக்கிறேன். உண்மையான அவார்டு அதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது நான் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு ஆசிரியருடைய உணர்வு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் இதனால் எங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, அந்த குழந்தைங்க ரீயூனியன், நான் குழந்தைங்கன்னு சொல்கிறது 98th பேட்ச்னா நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க அவங்களுக்கு வயசு என்னவா இருக்கும்னுட்டு. ஆனாலும் அவங்க எங்களுக்கு குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்க அவங்க ரீயூனியன் செலிப்ரேட் பண்ணுறாங்க பாருங்க, அது எங்களுக்கு நாங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டு வேறு வேறு இடத்துல இருக்கிற ஒவ்வொரு டீச்சர்ஸு மறுபடியும் எங்கள் டீச்சர்ஸ் கம்யூனிட்டியும் ரீயூனியன் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி எடுத்திருக்காங்க பாருங்க. அதை சொல்லவே முடியாதுங்க. அதுக்கு ஒரு பிக் சல்யூட் தான் நம்ம கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு போற்றத்தக்க விஷயங்கள் நம்ம குழந்தைங்க செஞ்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்குமே. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நான் சொல்றது, அதை அப்படியே நீங்கள் உங்கள் சீனியர்ஸ் கிட்ட இருந்து ஜூனியர்ஸ் கற்றுக்கிட்டு வாங்க நல்ல விஷயங்கள் எல்லாம். உங்களுடைய பயணம் தொடரட்டும். அதனால இந்த டீச்சர்ஸ் டேன்றது வாழ்நாளில் மறக்க முடியாத விஷயம். அதை சில விஷயங்கள் வந்து தவிர்க்கலாம். இந்த கிஃப்ட் வாங்குற குழந்தைங்க கிட்ட இருந்து வாங்குற கிஃப்ட்டை தவிர்க்கலாம். ஆனால் அதே குழந்தைங்க வளர்ந்து பெரிய பொசிஷனுக்கு வந்து இந்த ரீயூனியன் ஒரு செலிப்ரேஷன் கொடுத்து டீச்சர்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணி நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க பாருங்க, அதை நம்ம வாங்கணுங்க. அதுதான் கிரேட்டஸ்ட் அவார்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த கிஃப்ட் நம்ம மனமாற வாங்கலாம். ஏன்னா அது அவங்க உழைப்பில் வந்த கிஃப்ட். அதனால நம்ம அந்த கிஃப்ட்டுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நம்ம வாங்கணுங்க. இதை தான் நான் சொல்ல வந்தது. இப்போ இனி வரும் ஜூனியர்ஸ் அந்த சீனியர்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக அமையும். இதுதான் நான் சொல்லணும் விரும்பினது. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.